வணக்கம் நண்பர்களே, ஆஃபேஜலம் தென்காசி. நாட்டு ரகம் நாட்டு ரகம் நல்ல பெருவெட்டு கண் செவலை கண் செவலை சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது மொத்த உருப்படி பார்த்தீங்கன்னா இருபது உருப்படி. கண் கருப்பும் ஒன்று ரெண்டு கிடக்கு, கண் செவலையும் கிடக்கு. மொத்தம் இருபது உருப்படி. எல்லாமே அஞ்சு மாதத்துக்கு மேலே உள்ள கெடா குட்டி. மொத்தம் இருபதுமே கெடா குட்டி தான். ஆவரேஜ் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு பதினாறு கிலோ ஆவரேஜ் வெயிட் இருக்கும். எடை நம்ம போடலை, ஆனால் எடை மதிப்பு ஒரு பதினஞ்சு டு பதினாறு கிலோ ஆவரேஜ் வெயிட் இருக்கும். பதினாறு கிலோவுக்கு தாண்டவும் செய்யலாம். எல்லாமே நல்லா தெளிவாக ஆக்டிவாக இருக்குது. இது யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். நிறைய பேர் கெடா குட்டி கேட்டிருந்தீங்க செம்பரியாட்டில். செம்பரியாட்டில் கண் கருப்பு கண் செவலை ரகம், நல்ல பெருவெட்டு ரகம் தான். இது சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது மொத்த சேல்ஸ்க்கு மட்டும்தான். இது சில்லறை தயவுசெய்து யாரும் கேட்க வேண்டாம். மொத்தம் இருபது உருப்படி, இருபது உருப்படி சேர்த்து கொடுக்குற மாதிரி தான், சில்லறை வியாபாரம் கிடையாது. இது யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பான முறையில் எடுத்து கொடுக்கலாம். ப்ரீடு நல்லா தெளிவான ப்ரீடு தான். கண் கருப்பு கண் செவலை. நீங்கள் போனது பார்த்தீங்கன்னா பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட வேண்டியிருக்கும். பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நம்ம சளி மருந்து காலையில் சாயங்காலம் ஒரு ரெண்டு ரெண்டு எம்எல் கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் கிருமி மருந்து கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து பிபிஆர் போட வேண்டியிருக்கும். நல்லா தெளிவான ப்ரீடு. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்க.